வணக்கம் நண்பர்களே, போன வீடியோவில் நம்ம அந்த Mini five point one remote கிட்டில் இந்த யூஎஸ்பி போர்டை எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னு பார்த்தோம். இப்போ இந்த வீடியோவில் இந்த யூஎஸ்பி போர்டிலேருந்து ஆடியோ அவுட்டு எப்படி லைன் நம்ம கொடுக்குறது, அதே மாதிரி இந்த F T zero zero three mini decoder எப்படி நம்ம இதில் கனெக்ஷன் பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த F T zero zero three பாக்ஸில் இந்த வயரு எல்லாம் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்ம என்ன செய்யணும்னா, இந்த மாதிரி ஒரு த்ரீ பின்னு உள்ள ஒரு ஆர்எம்சி வயரை நம்ம எடுத்துக்கணும். இதில் சென்டரில் வர்றது எப்பயுமே கிரவுண்டு, அதாவது இந்த சென்டரில் அந்த ப்ரௌன் ஒர்க்கில் இது வந்து கிரவுண்டு, கருப்பும் சிவப்பும் பார்த்திங்கன்னா லெஃப்ட் ரைட்டு ஆடியோ. இப்போ நம்ம என்ன செய்யணும்னா, இந்த யூஎஸ்பி போர்டில் இந்த இடத்துல ஆடியோ அவுட் இருக்குல்ல, இந்த அவுட்லேருந்து நம்ம ரெண்டு ஆடியோ அவுட்டையும் கிரவுண்டையும் எடுக்கணும். நான் உங்களுக்கு எடுக்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த போர்டில் லெஃப்ட் ஆடியோ அவுட்டே எடுக்கிறேன். அடுத்து இந்த இடத்துல சென்டர் பின்னு கிரவுண்டு வேறு எடுக்கலாம். அடுத்து ரைட் சைடு ஆடியோ அவுட் எடுத்துக்கலாம். சும்மா உங்களுக்கு ஓப்பனிங்கில் தான் நான் ஸ்டார்டிங் பண்ணி காட்டியிருக்கேன். இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு இந்த கனெக்டர் இருக்குல்ல, இது அப்படியே இந்த F T zero zero three mini டிகோடரில் aux input இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல நம்ம கனெக்ஷன் பண்ணிட வேண்டியதான். அவ்வளோதான். இப்போ யூஎஸ்பி போர்டிலேருந்து இந்த ஆக்ஸ் இன்புட்டு மினி டிகோடரில் கொடுத்தாச்சு. இப்போ இந்த யூஎஸ்பி போர்டில் என்ன சாங்ஸ் எதுவும் ப்ளே பண்ணாலும், இல்லை ப்ளூடூத் எது ப்ளே பண்ணாலும் இந்த மினி டிகோடருக்கு ஆக்ஸ் இன்புட்டுக்கு வந்துடும். இப்போ ஆக்ஸ் இன்புட்டுக்கு வந்துருச்சுன்னா நம்ம இந்த போர்டில் ஆக்ஸ் இன்புட்டு நம்ம செலக்ட் பண்ணியிருக்கும்போது இந்த ஆடியோ வந்து இதுக்கு போர்டுக்கு உள்ளே வந்து வெளியே அவுட் ஆகும்போது இது புரோலாஜிக் டூவாக ஃபங்க்ஷன் ஆகும். சரி, இப்போ இந்த ஆடியோ லைன் கொடுத்தாச்சு. இப்போ அடுத்து இந்த போர்டோட ஒரு டூ ஆர்எம்சி வயர் கொடுத்துருப்பாங்க, அதை எடுத்துக்கலாம். அதை இந்த இந்த மினி டிகோடரில் இந்த வோல்ட் லைன் கொடுப்போம்ல, அந்த இடத்துல நம்ம சொருகிக்கலாம். சொருகியாச்சு. இது வந்து ப்ளஸ் மைனஸ் மட்டும் நம்ம கரெக்டாக பார்த்து கொடுக்கணும், அதை மட்டும் மாற்றி கொடுத்துடக்கூடாது. இப்போ இந்த வயரை என்ன செய்யணும்னா, இது அப்படியே இந்த டூ வோல்ட்டை நம்ம ஃபஸ்ட்டு இந்த ரிமோட் கிட்டில் ஃபஸ்ட்டு ஒரு டூ வோல்ட்டு கிரவுண்டு கொடுத்தோம்ல, அந்த இடத்துலையே கொடுத்துட வேண்டியதான். இந்த வோல்ட்டு பார்த்திங்கன்னா நான் ரெகுலேட் பண்ண வோல்ட்டு, அதாவது எஸ்எம்பிஎஸ் வோல்ட்டு நான் டூ வோல்ட்டு கொடுத்துருக்கேன். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ரெகுலேட் வோல்ட்டே கொடுங்க. டேரெக்டாக நீங்கள் டிரான்ஸ்ஃபார்மர்லேருந்து பவர் சப்ளைலேருந்து கொடுக்க வேணாம். சரி, இப்போ கொடுத்தாச்சு. இப்போ நம்ம இந்த யூஎஸ்பி போர்டிலேருந்து ஆடியோ அவுட் எடுத்து இந்த ஆக்ஸ் இன்புட் கொடுத்தாச்சு. இப்போ இந்த மினி டிகோடருக்கு வோல்ட் லைனும் கொடுத்தாச்சு. இப்போ அடுத்து வந்து இந்த மினி டிகோடர்லேருந்து ஆறு சேனல் அவுட்டு ஆடியோ அவுட்டு நம்ம கொடுக்கணும். அதுக்கு இதே போர்டுலேயே பார்த்தீங்கன்னா ஏழு பின்னு ஆர்எம்சி வயர் கொடுத்துருப்பாங்க, அதை எடுத்துக்கலாம்.
அதை வந்து இந்த போர்டில் நம்ம இந்த ஆடியோ அவுட் வருது பார்த்தீங்களா, அந்த இடத்துல சொல்லிக்கலாம். சொல்லியாச்சு. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு சேனல் ஆடியோ அவுட்டும் ஒரு கிரவுண்டும் இந்த ஒயரில் இருக்கும். அதை வந்து நம்ம என்ன செய்யணும்னா நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இதை நம்ம இந்த ரிமோட் கிட்டில் எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னா உங்களுக்கு காட்டுற பாருங்க. இந்த போர்ட்லேயே பார்த்தீங்கன்னா பின்னாடி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க அவுட்புட்டு ஃபைவ் பாயிண்ட் ஒன் அவுட்புட்டுன்னு சொல்லி front left right, surround left right, பிறகு சென்ட்ரு, சப்வூஃபர், கிரவுண்டுன்னு இருக்கா. என்ன எழுதியிருக்காங்களோ அந்த ஆர்டர் மாறாமல் நம்ம இந்த ரிமோட் கிட்டில் இன்னுன்னு சொன்னீங்க பார்த்தீங்களா, இன்புட்டு, அதாவது இந்த ஐசியோட மொதல் பின் சைடு இன்புட்டுன்னு சொல்லியிருக்கல, அந்த இன்புட்டில் நம்ம கரெக்டாக இந்த போர்டில் என்ன சேனல் எழுதியிருக்காங்களோ அதே மாதிரி இதில் கொடுக்கணும். நான் இது ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த ஐசியோட மொதல் பின்னில் ஃபஸ்ட்டு இன்புட்டு ஃப்ரண்ட் லெஃப்ட்டு, ரெண்டாவது ஃப்ரண்ட் ரைட்டு, மூணாவது சென்ட்ரு, நாலாவது சப்வூஃபர், அஞ்சாவது சரவுண்ட் லெஃப்ட்டு, ஆறாவது சரவுண்ட் ரைட்டு. அது மாதிரி இப்போ இந்த மினி டிகோடரில் நான் ஆடியோ அவுட் சொன்ன மாதிரியே இந்த இதில் நம்ம கொடுக்கணும், ஆர்டர் மாற்றாமல் கொடுக்கணும். இப்போ நான் உங்களுக்கு கொடுக்குறேன் பாருங்கள். இது எப்பவுமே கிரவுண்டு வந்து கருப்பு, இந்த ஒயரில் கிரவுண்டை வந்து காமன் நம்ம ஃபஸ்ட்டு கொடுத்துக்கலாம். இந்த போர்டில் ஃபஸ்ட்டு பின்னு காமன் இந்த சைடு, இது வந்து கிரவுண்டு, அதில் கொடுத்துக்கலாம். காமனுக்கு அடுத்து சப்வூஃபர், சப்வூஃபர் கலர் வந்து ப்ரௌனு, ப்ரௌன் வந்து நம்ம சப்வூஃபரில் கொடுக்கணும். சப்வூஃபர் பின்னு எந்த பின்னு சொன்னேன், front left right centre sub, அந்த சப்வூஃபரில் சப்வூஃபர் இன்ன கொடுத்துடலாம். கொடுத்தாச்சு. அடுத்து வந்து சென்ட்ரு, சென்ட்ரு வந்து என்ன கலரு, சிகப்பு கலர். அதை சிகப்பு கலரை அப்படியே நம்ம இந்த போர்டில் லெஃப்ட்லேருந்து மூணாவது பின்னு சென்டரில் கொடுத்துடலாம். சரௌண்ட் ரைட் வந்து என்ன கலரு, ஆரஞ்சு கலர். ஆரஞ்சு கலரை நம்ம இந்த ரிமோட் கிட்டில் இன்புட்டில் லாஸ்ட்டு பின் இருக்குல்ல அதில் கொடுத்துடலாம். இன்புட்டு பின்னை கொடுத்தாச்சு. அடுத்து வந்து சரௌண்டு லெஃப்ட்டு வரும். லெஃப்ட்டு வந்து மஞ்சள் கலரு. மஞ்சள் கலரை நம்ம இந்த ரிமோட் கிட்டில் சரௌண்ட் லெஃப்ட்டில் இன்புட்டில் கொடுத்துடலாம். கொடுத்தாச்சு. ஃப்ரண்ட்டு ரைட்டு அது வந்து என்ன கலரு, பச்சை கலர். பச்சை கலரை நம்ம இந்த ரிமோட் கிட்டில் இன்புட்டில் லெஃப்ட்டில் இருந்து ரெண்டாவது பின்னில் கொடுத்துடலாம். ஃப்ரண்ட்டு லெஃப்ட்டு அது வந்து ப்ளூ கலர். அந்த ப்ளூ கலரை நம்ம இந்த ரிமோட் கிட்டில் ஃபஸ்ட்டு பின்னு இன்புட்டு ஃபஸ்ட்டு பின்னில் கொடுத்துட்டோம். அவ்வளோதான். இப்போ ஆறு சேனலு ஒரு கிரவுண்டு, அதாவது காமன் கொடுத்தாச்சு. இப்போ நம்ம என்ன செஞ்சுருக்கோம்னா இந்த மினி டிகோடர்லேருந்து இந்த ரிமோட் கிட்டுக்கு இன்புட்டு கொடுத்தாச்சு. இப்போ இந்த இடத்துல என்ன செய்யணும்னா, நீங்கள் ஒரு பேஸ் ட்ரிபிள் யூஸ் பண்ணுறீங்க, ஒரு சப்வூஃபர் ஃப்ரீ யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஃப்ரண்ட் லெஃப்ட் ரைட்டில் பார்த்தீங்கன்னா இது கொடுக்குறதுக்கு முன்னாடி ஒரு பேஸ் ட்ரிபிள் போர்டு வச்சு அந்த போர்டில் இன்புட்டு இந்த வயரை அங்கே கொடுத்து அதோட அவுட்டை கொண்டு வந்து இங்கே கொடுக்கணும்.
ஏன்னா இந்த ரிமோட் கிட்டில் பேஸ் ட்ரிபிள் கிடையாது. அப்படிங்கும்போது நீங்கள் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா பேஸ் ட்ரிபிள் வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த மினி டிகோடர்லேருந்து இந்த போர்டுக்கு இன்புட் கொடுக்குறதுக்கு முன்னாடியே அந்த பேஸ் ட்ரிபிளில் இன்னும் கொடுத்து அவுட் எடுத்து இந்த இடத்துல கொடுத்துடணும். அந்த பேஸ் ட்ரிபிளை பொறுத்தளவுக்கு நீங்கள் ஒரு மேனுவல் Amplifier னா அது மேனுவலாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அல்லது ஒரு ஃபிக்ஸடாக நீங்கள் ஒரு ப்ரீசெட் உள்ளே உள்ளே ஃபிட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா ஒரு கண்ட்ரோல் கூட உள்ளே ஃபிட் பண்ணி ஒரு ஃபிக்ஸடாக ஒரு வால்யூம் இந்த பேஸ் ட்ரிபிள் வச்சுக்கிட்டு அதோட பேஸ் ட்ரிபிள் அவுட் எடுத்து இந்த ஃப்ரண்ட் லெஃப்ட் ரைட்டில் கொடுத்துடணும். சரி, அதே மாதிரி சப்பு வந்து இந்த மினி டிகோடரில் சப்பு அவுட் எடுக்கிறோம்ல, எந்ததுன்னா இந்த கலர், அதாவது இந்த ப்ரௌன் கலர் எடுத்தோம்ல, இது இங்கே கொடுக்குறதுக்கு முன்னாடி ஒரு சப்பு ஃப்ரீ நீங்கள் எக்ஸ்ட்ரா ஒன்று போடணும்னு நினச்சிங்கன்னா அந்த போர்டை யூஸ் பண்ணி அதோட இன்புட்டில் இந்த டிகோடர்லேருந்து வர சப்பு அவுட்டை நம்ம சப்பு ஃப்ரீ இன்னில் கொடுத்துட்டு அதோட சப்பு ஃப்ரீ அவுட்டை எடுத்து இந்த ரிமோட் கிட்டில் நீங்கள் சப்பு இன்புட் இருக்குல்ல அங்கே கொடுத்துடணும். உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எக்ஸ்ட்ரா பேஸ்டிபிள் அதே மாதிரி சப்பு ஃப்ரீ போட நினச்சிங்கன்னா எல்லாமே இந்த டிகோடர்லேருந்து அவுட் ஆகிற இடத்துல நீங்கள் பேஸ்டிபிளாக இருந்தாலும் சரி சப்பு ஃப்ரீ இருந்தாலும் சரி யூஸ் பண்ணிக்கிட்டு அந்த ஃப்ரீ அவுட்டை கொண்டு வந்து இந்த ரிமோட் கிட்டில் நீங்கள் இன்புட்டில் கொடுத்துடணும். வால்யூம் பார்த்தீங்கன்னா இந்த ரிமோட் கிட்லேயே நீங்கள் சப்பு ஏற்றி இறக்கலாம். பேஸ் ட்ரிபிள் மட்டும்தான் இந்த ரிமோட்டில் வராது. அதனால் நம்ம தனியாக ஒரு ப்ரீசெட்டோ அல்லது நீங்கள் மேனுவல் Amplifier வச்சிங்கன்னா ஃப்ரண்ட்லேயே பேஸ் ட்ரிபிள் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி வச்சுக்கணும். புரிஞ்சிருச்சா? இப்போ நம்ம என்ன பண்ணிட்டோம், இந்த இது வரையும் இந்த யூஎஸ்பி போர்ட்லேருந்து two channel out audio out எடுத்து இந்த மினி டிகோடரில் ஆக்ஸ் இன்புட்டில் கொடுத்துட்டோம். அதே மாதிரி இந்த மினி டிகோடரில் டூ வோல்ட் லைன் எடுத்து இந்த ரிமோட் கிட்டில் வோல்ட் லைன் கொடுத்தோம்ல அந்த இடத்துல நம்ம கொடுத்துட்டோம். அதேமாதிரி இந்த மினி டிகோடரில் ஆறு சேனல் மொத்தம் ஏழு ஒயர் உள்ள கனெக்டர் ஜாயின் பண்ணியிருக்கோம். இதில் என்ன எழுதியிருக்கோ அந்த ஆர்டர் மாறாமல் நம்ம இந்த ரிமோட் கிட்லேயும் அதே மாதிரி இன்புட் கொடுத்துட்டோம். இது வந்து பேஸ்டிபிள் மற்றும் சப்பு ஃப்ரீ இல்லாமல் ஒரு ராவாக நம்ம இந்த கனெக்ஷன் இப்போ கொடுத்துருக்கோம். சரி, இப்போ இந்த ரிமோட் கிட்டில் இன்புட்டில் கொடுத்தாச்சு. இப்போ அவுட்புட்டு இதே மாதிரி ஆறு சேனல் அவுட் எடுக்கிறோம்ல, இதை நம்ம எங்கே கொடுக்கணும்னா டேரெக்டாக நீங்கள் ஆறு சேனல் ஆடியோ போட்டு வச்சுருக்கீங்களா அதில் போய் இன்புட்டில் கொடுத்துட வேண்டியதான். கொடுத்துட்டிங்கன்னா நீங்கள் இந்த ரிமோட்லேயே நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இதுக்கு தனியாக மாஸ்டர் வால்யூம் தேவையானு நினச்சிங்கன்னா தேவை கிடையாது. நீங்கள் ஏன்னா இதில் ரிமோட்லேயே நம்ம அட்ஜஸ்ட் பண்ணுறதுனால நம்ம டேரெக்டாகவே ஆடியோ போர்டில் கொடுத்துடலாம். அந்தந்த லைன் கரெக்டாக மாற்றாமல் சப்பு லைனாக இருந்தாலும் சரி, இல்லை சென்ட்ரல் லைனாக இருந்தாலும் சரி, மற்ற சேனல் எதாக இருந்தாலும் கரெக்டாக அந்தந்த ஆடியோ போர்டில் மட்டும் கொடுத்துட வேண்டியதான். கொடுத்துட்டிங்கன்னா எல்லாமே இந்த ரிமோட்டில் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ இப்போ ரிமோட்டில் வால்யூம்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிடுறோம். ஆனால் இந்த மோடு பட்டன் இருக்குது பார்த்தீங்களா, இன்புட் மோடு, உதாரணத்துக்கு ஆப்டிக்கல், கோஎக்சல், ஹெச்டிஎம்ஐ இருக்குது. இதை நம்ம எப்படி செலக்ட் பண்ணுறது அப்படின்னா இதுக்கு நம்ம ஒரு மேனுவல் சுவிட்ச் தான் நம்ம யூஸ் பண்ணணும். இல்லாட்டினா இந்த பட்டனை நீங்கள் ஃப்ரண்ட்டில் நீங்கள் இந்த போர்டு ஃபிட் பண்ணிங்கன்னா இந்த இன்புட் பட்டனையே நீங்கள் ப்ரெஸ் பண்ணிக்கலாம். இல்லை நாங்கள் Amplifier இல் பேக் சைடு தான் இதை ஃபிட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா இந்த இன்புட்டு சோர்ஸ் பட்டனை கனெக்ஷனை நம்ம ஃப்ரண்ட்டில் கொண்டு வந்துடணும். அதுக்கு என்ன செய்யணும்னா இந்த மாதிரி ஒரு சுவிட்சு ஒன்று நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். முன்னாடி ஃபிட் பண்ணிக்கிறதுக்கு நம்ம இது மாதிரி சுவிட்ச் ரெடி பண்ணி வச்சுக்கணும். அதுக்கு நான் செய்கிற மாதிரி அந்த மாதிரி கனெக்ஷனு நீங்கள் கொடுத்துக்குங்க.